வணக்கம். குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படின்னாலே நமக்கு இயற்பியல் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அதுக்குள்ள ரொம்ப அழகான ஒரு கணித உலகம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. இப்போ நாம என்ன பண்ண போறோம்னா, குவாண்டம் கம்ப்யூட்டிங்க்கு உயிர் கொடுக்கற அந்த கணித அடித்தளத்தை ஒன்னொன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா உருவாக்க போறோம். இது வெறும் ஃபார்முலாக்களை படிக்கிற பாடம் இல்ல, இது ஒரு கட்டுமான பயணம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, வாங்க இந்த விசித்திரமான உலகத்துக்குள்ள போலாம். நம்மளோட கிளாசிக்கல் கம்ப்யூட்டர்ல ஒரு பிட்ங்கிறது சிம்பிள், ஒரு ஸ்விட்ச் மாதிரி. ஒன்னு ஆன் இல்ல ஆஃப், அதாவது ஜீரோ அல்லது ஒன், அவ்வளவுதான். ஆனா ஒரு கியூபிட், அப்பப்பா, அது முற்றிலும் வேற கதை. அது ஒரே நேரத்துல ஜீரோவாகவும் இருக்கலாம், ஒன்னாகவும் இருக்கலாம். இதத்தான் சூப்பர் பொசிஷன் அப்படின்னு சொல்றோம். இந்த ஒரு விசித்திரமான விஷயத்தை சமாளிக்கவே நமக்கு முற்றிலும் புதுசான கணித விதிகள் தேவைப்படுது.
நம்மளோட இந்த கட்டுமான பயணத்தோட ரோட் மேப் இதுதான். முதல்ல பிட்ஸ்ல இருந்து வெக்டர்ஸுக்கு போய் நம்ம குவாண்டம் ஸ்டேஜை ரெடி பண்ணுவோம். அப்புறம் அந்த ஸ்டேஜுக்கான ரூல்ஸை நாம வரையறுப்போம். அடுத்து பால்டிராக்கோட ஸ்பெஷல் மொழியை கத்துக்கிட்டு ஆபரேட்டர்ஸ் மூலமா என்னென்ன ஆக்ஷன்ஸ் நடக்குதுன்னு புரிஞ்சுப்போம். கடைசியா பல கியூபிட்களை ஒன்னா சேர்க்கறப்போ கிடைக்கிற அந்த அபாரமான சக்தியை பத்தி பார்க்கலாம். சரி வாங்க, முதலடி எடுத்து வைப்போம்.
சரி, முத பகுதிக்கு வந்தாச்சு, பிட்ஸ்ல இருந்து வெக்டர்ஸ்க்கு. ஒரு பொருள் ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு கியூபிட் ஜீரோவாகவும் ஒன்னாகவும் இருக்க முடியும். இந்த சூப்பர் பொசிஷன்ங்கிற விசித்திரமான ஒரு நிலைய விவரிக்கணும்னா நமக்கு ஒரு புது விளையாட்டு மைதானமே தேவை. அந்த மைதானத்தை எப்படி உருவாக்குறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
அந்த விளையாட்டு மைதானத்தோட பேரு தான் காம்ப்ளெக்ஸ் வெக்டார் ஸ்பேஸ். இத ஒரு கிராஃப் ஷீட் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஆனா ரெண்டே ரெண்டு ஆக்சிஸ்க்கு பதிலா இதுல நிறைய பரிமாணங்கள், அதாவது டைமென்ஷன்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்ல, இதுல இருக்கிற எண்கள் காம்ப்ளெக்ஸ் எண்களா கூட இருக்கலாம். இது வெறும் எண்களை போட்டு வைக்கிற ஒரு இடம் இல்ல, இது குவாண்டம் நிலைகள் வாழுற என்கிற ஒரு முழுமையான களம். இந்த இடத்துல தான் நம்மால அந்த சூப்பர் பொசிஷன்கள் எல்லாம் உருவாக்கவே முடியும்.
ஓகே, ரெண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு, நம்ம குவாண்டம் களத்துக்கான விதிகள். இப்போ நமக்கு ஒரு ஸ்டேஜ், அதாவது காம்ப்ளெக்ஸ் வெக்டர் ஸ்பேஸ் ரெடியா இருக்கு. ஆனா எந்த ஒரு விளையாட்டுனாலும் அதுக்குன்னு சில ரூல்ஸ் வேணும் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும். அடுத்து அந்த ஸ்டேஜ்ல நீளம்னா என்ன, கோணம்னா என்னன்னு சொல்றதுக்கான ரூல்ஸ் நாம உருவாக்கணும்.
இந்த களத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விதிதான் இன்னர் ப்ராடக்ட். இத நம்ம குவாண்டம் உலகத்தோட ஒரு ஸ்கேல் அண்ட் ப்ரொட்ராக்டர்னு நினைச்சுக்கோங்க. இது ரெண்டு குவாண்டம் நிலைகளுக்கு நடுவுல என்ன தொடர்பு இருக்குங்கிறத நமக்கு தெளிவா சொல்லிடும்.
பிசிக்ஸ் படிக்கிறவங்க இந்த இன்னர் ப்ராடக்ட்டை எவ்வளோ அழகா எழுதுறாங்கன்னு பாருங்க. இந்த பிராக்கெட் மாதிரி இருக்கிற குறியீடு ஃபைவ் சை, இது வெறும் ஒரு ஷார்ட்கட் மட்டும் கிடையாது, இது குவாண்டம் மொழியோட ஒரு முக்கியமான அங்கம். அது மட்டும் இல்லாம இது வேலை செய்யற விதத்திலயும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு.
அப்போ இந்த இன்னர் ப்ராடக்ட் ரெண்டும் ரொம்ப முக்கியமான வேலைய செய்யுது. ஒன்னு, ஒரு குவாண்டம் ஸ்டேட்டோட நீளத்தை இது சொல்லுது. இந்த நீளம்தான் அந்த ஸ்டேட்டோட நிகழ்தகவு, அதாவது ப்ராபபிலிட்டியோட நேரடியா சம்பந்தப்பட்டது. ரெண்டாவது, ரெண்டு ஸ்டேட்ஸ் ஒண்ணுக்கொன்னு சம்பந்தம் இல்லாததா, அதாவது முற்றிலும் வேறுபட்டதான்னு சொல்லுது. உதாரணத்துக்கு கிளாசிக்கல் ஜீரோவும் ஒன்னும் எப்படி வேற வேறையோ, அதே மாதிரி குவாண்டம் ஜீரோவும் ஒன்னும் முற்றிலும் வேறுபட்டவை. அதனால அது ரெண்டுக்கும் இன்னர் ப்ராடக்ட் எடுத்தா பதில் ஜீரோ தான் வரும். இதுதான் கணக்கீடுகளுக்கு அத ஒரு நம்பகமான அடிப்படையா மாத்துது. நாம இவ்ளோ நேரம் கஷ்டப்பட்டு உருவாக்கின இந்த முழுமையான விதிகளோட இருக்கிற களத்துக்கு, அதாவது இன்னர் ப்ராடக்ட் இருக்கிற இந்த காம்ப்ளெக்ஸ் வெக்டர் ஸ்பேஸ்க்கு ஒரு அதிகாரப்பூர்வமான பேர் இருக்கு. அதுதான் ஹில்பர்ட் ஸ்பேஸ். இதுதான் நம்ம குவாண்டம் உலகம். இது முழுமையானது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், இதுல கணக்குப்படி எந்த ஓட்டைகளும் கிடையாது. நீங்க எந்த பக்கம் போனாலும் எப்பவும் இந்த ஸ்பேஸ்க்குள்ளேயே தான் இருப்பீங்க. இது நம்ம கணக்கீடுகளை ரொம்ப நம்பகமானதா மாத்துது.
ஓகே, நம்மளோட களம் இப்போ தயாரா இருக்கு. இப்போ நாம பிசிக்ஸ் படிக்கிறவங்க இத பத்தி பேச பயன்படுத்துற ஒரு ஸ்பெஷல் மொழியை கத்துக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இந்த மொழியை உருவாக்கினது பால் டிராக்.
ட்ராக்கோட இந்த குறியீடு ஒரு வெக்டரை ரொம்ப புத்திசாலித்தனமா ரெண்டு பகுதியா பிரிக்குது. முதல்ல கெட், அதாவது சை. இது நம்ம ஹில்பர்ட் ஸ்பேஸ்ல இருக்கிற ஒரு காலம் வெக்டர். அதோட ஜோடி தான் பிரா, அதாவது சை. இது வேற ஒன்னும் இல்ல, அந்த கெட் வெக்டரை அப்படியே படுக்க வச்சு அதுல இருக்கிற காம்ப்ளெக்ஸ் எண்களோட குறிய மாத்துனா வர்றதுதான். ஒவ்வொரு கெட்டுக்கும் ஒரு பிரா ஜோடி உண்டு. இங்கேதான் ஒரு மேஜிக்கே இருக்கு. ஒரு பிராவும் ஒரு கெட்டும் ஒன்னா சேரும்போது அதுங்க ஒரு பிராக்கெட்டை உருவாக்குது. பாத்தீங்களா? பிரா கெட். இந்த பிராக்கெட் வேற எதுவும் இல்ல, நாம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த அதே இன்னர் ப்ராடக்ட் தான். இந்த மொழி எவ்ளோ நேர்த்தியா, எவ்ளோ அழகா வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க.
சரி, இப்போ குவாண்டம் மெக்கானிக்ஸோட வினைச்சொற்கள், அதாவது வேர்ப்ஸ் பத்தி பார்க்கலாம். குவாண்டம் ஸ்டேட்ஸ மாத்துறதுக்கும் சரி, அதிலிருந்து தகவல்களை எடுக்கிறதுக்கும் சரி, நாம ஆபரேட்டர்ஸ் அப்படின்னு சொல்ற கணித கருவிகளை தான் பயன்படுத்துறோம். நம்ம குவாண்டம் உலகத்துல ரெண்டு முக்கியமான ஆபரேட்டர்ஸ் இருக்கு. முதல்ல யூனிட்டரி ஆபரேட்டர்ஸ். இவங்க தான் குவாண்டம் கேட்ஸ். இவங்க ஒரு கியூபிட்டோட நிலைய சுழற்சி மாத்தி அமைப்பாங்க. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம், மொத்த ப்ராபபிலிட்டி எப்பவும் நூறு சதவீதம் இருக்கிற மாதிரி பாத்துப்பாங்க. எதுவும் வீணாகாது. அடுத்ததா ஹெர்மீஷியன் ஆபரேட்டர்ஸ். இவங்க தான் அளவீடுகள், அதாவது மெஷர்மெண்ட்ஸ். நாம ஒரு கியூபிட்டை பார்க்கும்போது அதோட ஆற்றல் மாதிரியான நிஜமான அளவிடக்கூடிய ஒரு மதிப்பை இவங்க தான் நமக்கு கொடுப்பாங்க.
இதுவரைக்கும் நாம ஒரு கியூபிட்ட பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். அதுவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட உண்மையான தலை சுற்ற வைக்கிற சக்தி எப்ப தெரியுமா வெளிப்படும்? பல கியூபிட்களை ஒன்னா சேர்க்கறப்பதான்.
நிறைய கியூபிட்ஸ் இருக்கிற ஒரு சிஸ்டமை விவரிக்க நாம டென்சர் ப்ராடக்ட் அப்படின்னு ஒரு சக்தி வாய்ந்த கணித கருவியை பயன்படுத்துறோம். இது என்ன பண்ணும்னா, ஒவ்வொரு தனி கியூபிட்டோட சின்ன சின்ன ஹில்பர்ட் ஸ்பேஸையும் எடுத்து அதையெல்லாம் ஒன்னா இணைச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒருங்கிணைந்த ஸ்பேஸை உருவாக்கும். இது ரெண்டு சின்ன கிராஃப் ஷீட்டை எடுத்து அதுலேருந்து ஒரு முழு த்ரீ டி உலகத்தையே உருவாக்குற மாதிரி.
இதோட விளைவு என்னன்னு தெரியுமா? நிஜமாவே தலை சுத்திடும். நீங்க என் கியூபிட்களை சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற கணக்கீட்டு வெளி, அதாவது கம்ப்யூட்டேஷனல் ஸ்பேஸ், டூ பவர் என்னா, அதாவது டூ என்னா அதிவேகமா வளரும். ரெண்டு கியூபிட்னா நாலு நிலைகள், மூணு கியூபிட்னா எட்டு நிலைகள். ஒரு முன்னூறு கியூபிட் இருந்தா போதும், நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச அந்த பிரபஞ்சத்துல இருக்கிற மொத்த அணுக்களோட எண்ணிக்கையை விட அதிகமான நிலைகளை நம்ம குறிக்க முடியும். யோசிச்சு பாருங்க, இதுதான் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட அசுர சக்தி.
இந்த பிரம்மாண்டமான டென்சர் ப்ராடக்ட் ஸ்பேஸ் தான் குவாண்டம் உலகத்தோட ரொம்ப விசித்திரமான, அதே சமயம் சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்துக்கு வழிவகுக்குது. அதுதான் என்டாங்கிள்மெண்ட். இதுல ரெண்டு இல்ல அதுக்கு மேல இருக்கிற கியூபிட்ஸ் பிரிக்கவே முடியாத அளவுக்கு ஒன்னோட ஒன்னு பிணைக்கப்பட்டிருக்கும். இதுல ஒன்னு நீங்க அளந்தீங்கன்னா போதும், அடுத்ததோட நிலை என்னன்னு உங்களுக்கு உடனே தெரிஞ்சிரும். அதுங்க ரெண்டும் பிரபஞ்சத்தோட எதிரெதிர் முனைகள்ல இருந்தாலும் சரி.
இந்த மேற்கோள் என்டாங்கிள்மெண்டோட சாரத்தை ரொம்ப அழகா சொல்லுது. தகவல் தனிப்பட்ட கியூபிட்கள்ல சேமிக்கப்படல, ஆனா அதுங்களுக்கு இடையிலான தொடர்புகள்ல சேமிக்கப்படுது. அதாவது சக்திங்கிறது தனித்தனி துகள்கள்ல இல்ல, அதுங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஆடுற அந்த சிக்கலான நடனத்துல தான் இருக்கு.
ஆக நாம இப்ப பார்த்தது மாதிரி இந்த ஹில்பர்ட் ஸ்பேஸும் அதோட விதிகளும் தான் குவாண்டம் மெக்கானிக்ஸ்ங்கிற மொத்த கட்டடமும் நிக்கிற ஒரு உறுதியான கணித எலும்புக்கூடு. இப்போ கேள்வி இதுதான், இந்த சக்தி வாய்ந்த எலும்புக்கூட்டை வச்சு நாம என்ன மாதிரியான நம்ப முடியாத புதிய யதார்த்தங்களை உருவாக்க போறோம்?